சிறகடிக்கும் ஆசையில் அடுத்த எபிசோட்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, முத்து அந்த 5 லட்சம் பணத்தை எடுத்துட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல அந்த மேனேஜர் கிட்ட கொடுக்குறாரு. சார், இந்த 5 லட்சம் பணம் உங்க ஹாஸ்பிட்டல் பணம் தான், இந்த மாதிரி 2 திருடங்க ஆட்டோல இருந்து திருடிட்டு போன பணம் சார் அப்படின்னும் போது, அப்படியாப்பா ரொம்ப தேங்க்ஸ்ன்றாங்க. தேங்க்ஸ்ன்னும் போது பக்கத்துல அந்த இன்ஸ்பெக்டர், இந்த பணம் எப்படி உங்க கைக்கு வந்தது, அந்த ரவுடிங்க எங்கன்னும் போது, என்னால இந்த பணத்தை மட்டும் தான் சார் மீட்ட முடிஞ்சது, அந்த 2 ரவுடிங்க என்னை தள்ளி விட்டுட்டு ஓடிட்டாங்க, அவங்கள பிடிக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்படியா, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் பணம் கிடைச்சிச்சுன்றதுனால கேஸை வாபஸ் வாங்கிடுறாங்க. சீதாவையும் நாளைல இருந்து நீ ஜாயின் பண்ணிக்கோமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. அருண் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு, ஒரே யோசனையா இருக்காரு. வீட்டுக்கு போயிட்ட உடனே சீதா எனக்கு தலை வலிக்குது ஒரு டீ போடுன்றாரு. டீ குடிச்சிக்கிட்டே ஒரே யோசனையில இருக்காரு. என்னங்க யோசனையில இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல பணம் காணாம போச்சு, போலீஸ்காரங்களாலே இவ்வளவு வேகமா கண்டுபிடிக்க முடியாது, ஆஃப்டர் அவன் ஒரு ரவுடி பையன், அவனால எப்படி இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியும்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு என்னவோ இவனே ஆளை வச்சு பணத்தை எடுத்துட்டு இவனே கொண்டு வந்து கொடுத்து உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கலாம்னு நினைக்கிறானே சீதா அப்படின்றாங்க. அதை சீதாவும் நம்பிடுறாங்க. ஆமாங்க நான் கூட இதை பத்தி யோசிக்கல, இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு நம்பிட்டு சீதா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. மாமாக்கு ஏமா இவ்வளவு சீப்பான புத்தி, என் பணத்தை அவரே என்கிட்ட இருந்து திருடிட்டு அவரே கொண்டு வந்து கொடுத்துட்டு நல்ல பேர் வாங்குறாருமா, நல்ல வேளை இது அருண் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சத்யாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருது. நீ எதுவும் தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்காத சீதா, இது என்ன நடந்ததுன்னு கூட இருந்து பார்த்தவன் தான் எனக்கு தெரியும், அந்த பணத்தை திருடினது அவர் இல்ல ஆட்டோக்காரன். ஸோ ஆட்டோக்காரன் ஃபேமிலியில போய் இருக்கும்போது அவ்வளவு கஷ்டத்தை தெரிஞ்சோன்னா பாவம் அந்த குடும்பம் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவரையும் காப்பாத்திட்டு உன்னையும் காப்பாத்திருக்காரு, அவரை போய் நீ தப்பா பேசுறியே.